ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நல்லவர்கள் மிக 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது. அதற்கான எச்சரிக்கை பதிவு தான் இது. இந்த எச்சரிக்கையைத்தான் எல்லா மத வேதங்களும் சாரமாக கொடுத்திருக்குது. நீங்கள் ராமாயணம் பார்த்தீங்கன்னா ராமர் சீதைக்கு அநீதி மேலே அநீதி இழைக்கப்படும் கடைசி வரைக்கும், உயிர் பிரிகிற வரைக்கும். அதே மாதிரி தான் பாண்டவர்களுக்கு மகாபாரதத்தில், அதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்துவுக்கு பைபிளில், அதே மாதிரி தான் முகமது நபிக்கு அவருடைய வாழ்க்கை வரலாறும் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா இது எதுவுமே கடந்த காலத்தில் நடந்த விஷயம் கிடையாது. எதிர்காலத்தில் நடப்பதை ஒரு தீர்க்க தரிசனமாக கற்பனை கதையாக உருவாக்கப்பட்டது. ஆனால் நிஜத்தில் இறுதியில் நடக்கப் போகுது. அந்த இறுதி காலம்தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. அதில் காட்டப்பட்டிருக்கிற அந்த நல்லவர்கள் ராமர் சீதை, முகமது நபி, இயேசு கிறிஸ்து, பாண்டவர்கள் வேறு யாரும் இல்லை, நாம தான் அது. நமக்கு தான் அந்த அநீதி நடக்க போகுது, அல்லது ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கும். ஸோ இந்த அநீதியிலிருந்து எப்படி நம்மை பாதுகாத்துக்கிறது அப்படின்னா, அநீதி கண்டிப்பாக நடக்கும், அதிலிருந்து உங்களை பாதுகாத்துக்க முடியாது. ஆனால் அந்த அநீதி மூலமாக ஒரு விஷயம் நடக்கும், அதை நடக்க விடாமல் தடுக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நிறைய தீவிரவாதிகளுடைய கதையெல்லாம் பார்த்திங்கன்னா, அவன் சாதாரணமாக இருப்பான், அவன் கண்ணு முன்னாடி ஒரு அநீதி நடக்கும், அதை பொருட்ப அதை தாங்கிக்க முடியாமல் அவன் தீவிரவாதத்தை கையில் எடுப்பான். ஸோ எல்லா தீவிரவாதிகளுடைய கதையுமே இப்படித்தான் இருக்கும். அப்படி நல்லவர்களை தீவிரவாதிகளாக மாற்றுவதற்கு மாற்றும் வேலையை இந்த அநீதி செய்யும். அந்த அளவுக்கு அநீதி நடக்கும். ஒரு சின்ன சம்பவம் பாருங்கள். ராமரை ராமருக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அந்த சொத்து இல்லையா, அங்கே ராஜ்யம்னு இருக்குது. இது இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் சொத்து பிரச்சனை. அப்போ அவர்கிட்ட இருந்து அபகரிக்கப்படுது. யாரால்? சித்தியினால். ஸோ அப்போ அதே நிலை இங்கே கலியுகத்தில் நடக்கும்போது பெரும்பாலும் என்ன நடக்கும்? கொலை தான் நடக்கும். ஆனால் எஸ் சாரி ராமர் என்ன பண்ணுறார்? சிரித்த முகம் மாறாமல் சொத்து எனக்கு கிடைச்சா என்ன, என் சகோதரனுக்கு கிடைச்சா என்ன அப்படின்ட்டு காட்டுக்கு போயிடுறார். சொத்து பிடுங்கிட்டா காட்டுக்கு போய் தான் ஆகணும், அதுதான் இங்கே விஷயம். காட்டுக்கு போகிறேன்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்த விட்டு வெளில போய் ஆகணும். ஸோ இது எப்போ நடக்குதுன்னா ராமர் சீதை கல்யாணம் ஆன உடனே நடக்குது. ஏன்னா ஜென்ரலாக அப்போ தான் அந்த சொத்து பிரச்சனையெல்லாம் வரும். அதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள், அவங்க அப்பா இறந்த பிறகு அது நடக்குது இல்லையா? மரண தருவாய் இறந்த உடனே தான் அவர் போகிறார். ஸோ பெரும்பாலும் பாருங்கள், பெற்றோர்கள் இறந்த பிறகு தான் இந்த சொத்து பிரச்சனையே வரும். அது வரைக்கும் நல்லவ மாதிரி இருக்கிறோம், திடீர்னு மோசமான ஒரு ரூபத்தை காட்டுவோம். அந்த நேரம் நல்லவர்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் அங்கே ராமர் பண்ணுறார். இப்போ பாருங்கள், இதில் ஒரு முக்கியமான விஷயம், ராமர் நினைத்தால் என்ன வேணாலும் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அவர் அவ்வளோ வீரர் இல்லையா? ஒரு அம்பில் ஏழு மரத்தை வீழ்த்தக்கூடியவர். இதெல்லாம் அதுக்கு முன்னாடி காட்டுவாங்க ராமாயணத்தில், அவர் எவ்வளோ பலசாலி அப்படிங்கிறது. இன்னொன்று, அந்த சகோதரர்களே அவர் மேலே உயிர் வச்சிருக்கிறாங்க. அந்த எந்த சகோதரனுக்காக சித்தி ராமரை காட்டுக்கு அனுப்புனாங்களோ அந்த சகோதரனே அந்த அவங்க அம்மாவை வெறுக்கிறான். ஸோ ராமர் நினைத்தால் ஒரு செகண்டில் அந்த சொத்தை வாங்கியிருக்கலாம், சித்தியை வீட்டை விட்டு துரத்தி இருக்கலாம். ஆனால் அவர் அதை பண்ணலை. அதே மாதிரி ரா மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சூதாட்டம் ஆடி தோக்குறாங்க. அதுக்கப்புறம் திரௌபதி சத்தம் போடுறதுனால எல்லாம் திரும்ப கிடச்சிடுது. திரௌபதி சத்தம் போட்டு அதுக்கு அடுத்தது காந்தாரி சத்தம் போட்டு எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றாங்க, வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலாக அந்த சூதாட்டத்துக்கு கூப்பிடும்போதே தெரியும், இருந்தாலும் எல்லாரும் போக வேண்டாம்னு சொல்லுவாங்க. அப்போ தர்மர் என்ன சொல்லுவாருன்னா, பெரியப்பா கூப்பிட்டா போய் தான் ஆகணும். சரி, மறுபடியும் அதாவது ரெண்டாவது தடவை கூப்பிட கூப்பிட்டா போவீங்களான்னு கேப் கேட்பாங்க. அவர் சொல்ல, பெரியப்பா கூப்பிட்டா போய் தான் ஆகணும், நான் போவேன் அப்படிங்கிற. சூதாட்டம் ஆட சொன்னால் அவங்க சொன்னால் ஆடி தான் தீரணும். சரி, எங்களை பணையம் வைக்க மாட்டேனாவது சொல்லுங்க. ஆ சரி ஓகே, அது ஓகே அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதுவோ இல்லை வேறு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா அநீதி நடக்குதுன்னு தெரியும். இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஆழமாக நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம், அவன் அநியாயம் பண்ணுறவன் அப்படிங்கிற பார்வையில் பார்த்தால் அவங்க கூப்பிட்டா போக மாட்டோம். ஆனால் அப்படி பார்க்காமல், அதாவது என்னென்னா அவன் அநியாயம் நடக்கிறான், அவன் சொல்கிறத நான் ஏன் கேட்கணும், இது வந்து நியாயம் மாதிரி தெரியும். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுடைய குணம் மாறுது. பெரியவங்களை மதிக்கிற குணத்தை அங்கே நீங்கள் இழக்கிறீங்க. அது நமக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு அநீதி நடக்கும் பொழுதெல்லாம் உண்மையிலே என்ன நடக்குதுன்னா நம்முடைய குணம் மோசமாக மாற ஆரம்பிக்குது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உங்கள் குணத்துக்கேற்ப தான் அடுத்த பிறவி அமையும். அதாவது ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு இந்த பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது. தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் வசித்தவர்கள் நாம. ஸோ அப்படி இருந்தவர்களைத்தான் இன்றைக்கி இந்துக்கள் தெய்வம்னு கோயில் கட்டி கும்பிட்றாங்க. அந்த தெய்வங்களாக உயிரோட்டமாக வாழ்ந்ததே நாம தான் அப்படிங்கிற ரகசியத்தை சொல்வதற்கு தான் கடைசி நூறு வருடம் ஒரு வயோதிகர் உடம்புல கடவுளே வரார், சிவபெருமானே வரார். அவரை தான் அல்லா பரமபிதான்றாங்க, கடவுள் ஒருவரே. ஸோ அப்படி தேவதையாக இருந்த நாம சொர்க்கத்தில் எல்லாருடைய குணமும் நல்லா தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. அடுத்தது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு இதே பூமி நரகமாகுது. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காமம் கோபம் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ இது அப்போ புத்தி மயங்குது. இதனால் புத்தி மயங்கும் போது தான் மிருக குணங்கள் வெளிப்படும். அப்போ அநீதி நடக்கும் பொழுது அது வரைக்கும் நல்லவனாக இருந்த நீங்கள் திடீர்னு மிருக குணம் வரும். இன்றைக்கி சினிமா எல்லாமே அப்படி தானே எடுக்கிறாங்க இல்லையா? ஒருத்தன் எம்ஜிஆர் படம் அந்த நான் ஆணையிட்டால்னு ஒரு பாட்டு கூட வரும் இல்லையா? அமைதியாக இருக்கிறவர் அந்த அநீதி நடக்கும்போது குணம் மாறுறதை காட்டுறாங்க. ஸோ அது வேற ஒருத்தர் பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி குணமாக மாறுற மாதிரியும் நிறைய படத்தில் அதிசய பிறவி இது மாதிரி நிறைய படம் அப்படி வந்திருக்கும். ஸோ அப்போ இதை பார்க்க பார்க்க பார்க்காட்டினாலுமே கூட அந்த மாதிரி நேரத்தில் குணம் மாறும். பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிகமாக மாறும். ஸோ அதனால தான் சினிமா மிகப்பெரிய எதிரி. ஏன்னா உங்களுக்கு அநீதி நடக்கிறதுக்கு முன்னாடியே நடந்தால் நான் இப்படி பண்ணுவேன்னு உங்களை உங்களுடைய மைண்டில் அது பதிய வைக்கும். ஸோ இப்போ ராமாயணம், மகாபாரதம், பைபிள், குரான் இதில் என்ன விஷயம் வந்து டைரெக்டாக சொல்லலை அப்படின்னா இந்த விஷயந்தான். இந்த குணம் மாறிட்டால் உங்களுடைய பிறவி கீழானதாக ஆயிடும். அதற்காகத்தான் குணத்தை மாற்றிடக்கூடாதுன்றதில் அவங்க கவனம் கொடுக்குறாங்க, நடக்கிற சம்பவத்தில் கிடையாது. ஏன்னா நடக்கிற சம்பவத்தில் கவனம் கொடுத்தா உங்களுடைய குணம் மாறிடும். அப்போ எப்படி அந்த குணம் மாறாமல் இருக்குது அப்படின்னா, இப்போ நல்லவர்களுக்கு ரொம்ப அநீதி நடக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, நாம் கலியுகம் அழியிற நேரத்தில் இருக்கிறோம், பக்கத்தில் வந்துட்டோம். கூடிய விரைவில் சில வருடங்களில் இந்த கலியுகம் அழிந்து இதே பூமி சொர்க்கமாக மாறப்போகுது. ஆனால் சொர்க்கத்துக்குள்ள சொர்க்கத்தில் பிறவி எடுக்கணும்னா உங்களுடைய குணம் அவ்வளவு தெய்வீகமாக இருக்கணும், கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருக்கணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் உங்களை மிருகமாக மாற்றும். அப்போ மிருகமாக மாறுறது உங்களுக்கு வெற்றி மாதிரி தெரியும், ஆனால் நீண்ட கால தோல்வி. ஏன்னா சொர்க்கத்துக்குள்ளே வர முடியாமல் ப பண்ணிடும்.
அதனால் இது இப்படித்தான் இருக்கும் தெரியும், ஆனால் நான் என்னுடைய தெய்வீக குணத்தை இழக்க மாட்டேன் அப்படிங்கிற லட்சியம் இருக்கணும். இதோடைய நினைவு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சபரிமலை இந்த மாதிரி நிறைய இடத்திற்கு தீர்த்த யாத்திரை போகும்போது அந்த போகிற வழியில் காட்டு விலங்குகள் என்னென்னமோ இருக்கும். அது உண்மையில் அது மலைக்கு மேலே ஏறணும் இல்லையா? அந்த மாதிரி இந்த சொர்க்கம் ஒரு விதத்தில் மலை மாதிரி இல்லையா? ஒரு உயர்ந்த இடம், உயரத்தில் இருக்கிற இடம் இல்லை, எல்லாத்துலேயும் உயர்ந்த இடம். செல்வத்தில் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய குணம், விலங்குகளே பார்த்திங்கன்னா சிங்கம் பசும் ஒன்றா தண்ணி குடிக்கும். ஸோ அந்த மாதிரி உலகத்துக்கு போனால் நீங்களும் அதே மாதிரி குணத்தோடு தான் அங்கே போக முடியும். அந்த மாதிரி குணத்தை இப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே வளர்த்துக்கணும். அப்படி வளர்த்துக்கிறதுக்கு தான் இறைவன் கடைசி நூறு வருடம் அந்த குணத்தை மாற்றுறதுக்கான வேலையை கொடுக்கிற ஞானத்தை கொடுக்கிறார். அதை முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லேயும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். இயேசு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கோபக்காரராக காட்டுவாங்க, முருகனையும் அப்படி தான் காட்டுவாங்க, பிள்ளையாரும் அப்படி தான் காட்டுவாங்க, ஆஞ்சநேயரும் அப்படி தான் காட்டுவாங்க. ஆனால் போக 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 பார்த்திங்கன்னா அவங்களுடைய குணம் அப்படியே பயங்கரமாக பக்குவப்படுறதாக காட்டுவாங்க. முருகன் அனைத்தையும் இழந்து கோவணத்தோடு இருக்க தயாராகிடுறார். இயேசு கிறிஸ்து அவரும் அதே மாதிரி கோவணத்தோட சிலுவையில் ஏற்றும் பொழுது கூட அவருக்கு பயங்கரமான அணி, அது ஆக்சுவலாக நடந்த சம்பவம் கிடையாது, ஓகேங்களா? அது என்னென்னா நம்மளுடைய வாழ்க்கை தான் அது. நம்முடைய வாழ்க்கையில் துக்கத்தின் உச்சத்தில் இட்டுட்டு போகும்போது ஒருத்தன் வந்து மறுபடியும் நம்மளை விழா எலும்பில் இயேசுவை குத்துறா மாதிரி குத்துவான். அந்த நேரத்தில் அந்த நேரத்துலையும் கோவப்படாமல் பாவம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலன்னு இயேசு சொல்கிறார். அப்படி சொல்ல முடியாது இல்லையா? அது அதுக்கு எ எப்படி ஒரு அவர்கள் மீதும் கருணை எடுத்துகிட்டு வரக்கூடிய மனநிலை எப்படி எடுத்துகிட்டு வர்றதுன்றது பைபிளில் இருக்காது, எதுலேயுமே இருக்காது. அதுக்கு கடவுள் சொல்கிற ரகசியம் என்னன்னா, இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம் ஒரு கல்பம்னு சொல்லுவோம். இதில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்குன்றார். ஒரு சினிமா மாதிரி, ஒரு சினிமாவை எத்தனை தடவை பார்த்தாலும் ஏற்கனவே பார்த்ததே தான் வரும். அந்த மாதிரி தான் நடந்ததே தான் திரும்ப திரும்ப நடக்குன்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு, அதாவது முந்தைய கல்பத்தில் இதே நேரம் இதே வீடியோவை நான் போட்டிருந்தால் தான் இப்போவும் போடுவேன், நீங்களும் இதே தான் கேட்பீங்க. அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவமும் ஐந்தாயிரம் வருடம் முன்பு நடந்தது தான் இப்போவும் நடக்குது. ஒவ்வொரு ஐந்தாயிரம் வருடம் கழிச்சும் அதே தான் நடக்கும். அதனால் இதை ஒரு நாடகம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இந்த நாடகத்தில் நடக்கிற ஒன்று ஒன்றும் கண்டிப்பாக நல்லதுக்காகவே நடக்குது, அது உங்களுக்கு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்து மதத்தில் தன்னை டார்ச்சர் பண்ணிக்கிற பக்தி இருக்கும். நெருப்பு மேலே நடக்கிறது, அடகு குத்துறது, இந்த மாதிரி நிறைய டார்ச்சர் பண்ணுவாங்க இல்லையா?
அது ஸ்தூலமாக காட்டுறாங்க. ஆனால் உண்மையிலே அந்த வலி பெரிய வலி இல்லை, உங்கள் இதயத்தில் வலிக்கிற வலி தான் பயங்கரம். அதெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த வலி உங்களுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயம் சொல்கிறாரு. இந்த நாடகத்தில் என்ன நடந்ததோ அதே தான் நடக்குது அப்படின்னா, இப்போ ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் பண்ணுறாருன்னா இந்த நாடகத்தில் அவர் இப்படி தான் நடந்துக்கணுன்றது பதிவாயிருக்குது. அவர் ஒவ்வொருத்தருடைய ஆத்மாவிலையும், ஆத்மானா உயிர், அது பூர்வமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அதுதான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்து, மனம் புத்தியெல்லாம் ஆத்மாவில் தான் இருக்குது. ஸோ அப்போ ஒவ்வொரு ஆத்மாவிலையும் இந்த நாடகத்தில் அதுக்குன்னு ஒரு பாகம் இருக்கும், அதைத்தான் நடிக்கும். அது ஏன் நடிக்குது அப்படின்னு கேட்காதீங்கன்ற, அதை புரிஞ்சிக்கவும் முடியாது. அது உங்களுக்கு கோபத்தை கொடுக்கும், என்னென்னமோ நடக்கும் நாடகத்தில் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு ரகசியம் சொல்கிறாரு, அதில் கண்டிப்பாக நன்மை இருக்கும். அசைக்க முடியாத நம்பிக்கை இதில் இருக்கணும். இதில் என்ன நன்மை அப்படின்னா, இதே மாதிரி வலி வந்து நிறைய பேருக்கு நடக்கும், எல்லாருக்குமே நடக்கும், உங்களுக்கு துக்கத்தை கொடுத்தவனுக்கும் நடக்கும். ஆனால் உடனே துக்கப்படுறதோ அல்லது கோபப்படுறதோ எல்லாருமே பண்ணுறது, அதெல்லாம் பண்ணும்போது அப்படியே விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த நேரம் கோபப்படாமல் அமைதியாக சிரித்த முகம் மாறாமல் உங்கள் குணம் கொஞ்சம் கூட கீழே வராமல் மேல் நோக்கியே போயிட்டு இருந்தால் அந்த மேலான உலகமாகிய சொர்க்கத்தில் நீங்கள் ஜென்மம் எடுத்துடுவீங்க. இதை புரிஞ்சுக்கணும். ஆனால் இதை உங்களுடைய குணத்தை கெடுக்கிறது எது? பற்று இல்லையா? இப்போ சீதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் தன்னுடைய குழந்தைக்கே ஒரு அநீதி நடக்குதுன்னும் பொழுது கத்தி இறப்பாங்க. உண்மையிலே அவங்க ஃபெயில் ஆகுறாங்க. சொர்க்கத்துக்கு, சொர்க்கம்ன்றது சத்தியுகம் திரேதாயுகம் இது ரெண்டும் சேர்த்து, ஆனால் அவங்க வர்றது திரேதாயுகத்தில் தான். ஒரிஜினல் சொர்க்கம் சத்தியுகம் ஆரம்பத்தில். இதுவும் சொர்க்கம்தான், பட் இருந்தாலும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடம் கழித்து உலகம் எவ்வளோ மாறுதல் ஆகியிருக்கும் இல்லையா? கடவுள் படைக்கிற புத்தம்புது உலகம் சத்தியுகத்தின் ஆரம்பத்திலே வர்றது. அங்கே தான் லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி பதறி தான் நிறைய பேர் இறப்பாங்க இந்த ஞானத்தை எடுத்தவர்களே. அப்போ இந்த ஞானத்தை எடுத்து அந்த மாதிரி பதறினாங்கன்னா அவங்க திரேதாயுகத்தில் தான் வருவாங்க, சத்தியுகத்துக்கு வரமாட்டாங்க. மற்றவர்கள் சொர்க்கத்துக்கே வரமாட்டாங்க ஞானத்தையே எடுக்கலை அப்படின்னா. நல்ல மிருக குணம் எல்லாமே இருக்கும். ஸோ நரகத்திலே தான் வருவாங்க ஒவ்வொரு கல்பத்திலையுமே. அதுதான் நிரந்தர நரகத்தில் உங்களை தள்ளுவேன் அப்படின்னு கடவுள் சொல்கிற மாதிரி குரானில் இருக்கும். ஆனால் இது கடவுள் பண்ணுறது கிடையாது, நம்முடைய குணத்திற்கேற்ப அது நடக்குது. சத்தியுகத்தின் குணத்தை என்ன ஆனாலும் விடாமல் நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா சத்தியுகத்தில் வந்துடுவீங்க. கொஞ்சம் பதறிட்டீங்கன்னா அடுத்த யுகம், இன்னும் பதறினீங்கன்னா அடுத்த யுகம். உங்கள் குணம் மாறவே இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் கலியுகத்திலே தான் பிறப்பீங்க. ஸோ நாடகத்தில் இருக்கிறது நடக்குது அப்படிங்கிறதான் கடவுள் கொடுக்குற ஒரிஜினல் ஞானம். இது ஒவ்வொரு மதத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி வெளிப்பட்டு இருக்கும். உதாரணத்துக்கு பைபிளில் பார்த்தீங்கன்னா இயேசுவை அரெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவருடைய சிஷ்யன் ஒருத்தனை காட்டி கொடுத்துடுவான். ஸோ அப்போ போர் வீரர்கள் அவரை பிடிக்க வரும்போது ஒரு சிஷ்யன் வந்து வாளை எடுத்து அந்த போர் வீரன் காதை அறுத்துடுவார். உடனே இயேசு வந்து வாளை உரையில் போடு, நான் நினைத்தால் கடவுள் எனக்கு உதவி செய்ய மாட்டாரா அப்படி இப்படின்னு நிறையா சொல்லுவார். ஆனாலும் கடவுளின் சித்தம் எதுவாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதாவது கடவுளுடைய சித்தம் எதுவோ அதை நான் ஏற்றுக்கிறேன். முஸ்லீம்கள்லையும் அதே தான் நம்பிக்கை, எல்லாமே கடவுளுடைய சித்தப்படி தான் நடக்குது அப்படின்ட்டு. அநியாயம் எப்படி கடவுளுடைய சித்தப்படி நடக்குது இந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? அது ஆக்சுவலாக கடவுளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இந்த ஞானத்தை கடவுள் கொடுக்கிறார். இந்த நாடகத்தில் இப்படி நடக்குது. இன்னும் கேட்டிங்கன்னா கடவுளே இந்த நாடகத்தில் கட்டுப்பட்டு இருக்கிறார். ஏன்னா அவரே ஒவ்வொரு ஐந்தாயிரம் வருடத்திலும் கடைசி நூறு வருடம் மட்டும்தான் இந்த பூமிக்கு வர்றார். வருவதும் எதுக்கு? இந்த ஞானத்தை கொடுப்பதற்குத்தான். வேற எதுக்கும் அவர் வர்றது கிடையாது. ஸோ அப்போ வந்திருக்கிறது கடவுள்னும் அவர் சொல்கிறது தான் சத்தியம்னும் அசைக்க முடியாத நிச்சய புத்தி இருக்கிறவங்களால மட்டும்தான் எவ்வளோ அநீதி நடந்தாலும் அதில் பயிற்சியும் இருக்குது. எடுத்த உடனேவும் மாறிட முடியாது. பயிற்சி என்ன அப்படின்னா ஆத்மானு வந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவர் செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஸோ அவரை நினைக்க நினைக்க ஆத்மா பலமாகும். ஸோ என்ன ஆனாலும் அவருடைய நினைவு நான் சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறேன். போகிற வழியில் இப்படி தான் இருக்கும். சபரிமலைக்கு போகிற வழியில் காட்டு விலங்கு வர மாதிரி போகிற வழியில் இந்த மாதிரி மாயின் புயல்கள் வரும். ஆனால் அதை நான் பார்க்காமல் இறைவன் கையை பிடிச்சிட்டு சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறேன். இறைவனை தவிர யார் கையை பிடிச்சாலும் உங்களுக்கு வலிக்கும். அப்பா அம்மா கையை பிடிச்சாலும் சரி, மனைவி, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உங்களுக்கு வலிக்கும். அதனால தான் பைபிளில் வந்து எவன் ஒருவன் கடவுளை விட தன்னுடைய தாய் தகப்பன் கணவன் மனைவி குழந்தை நண்பர் உற்றார் உறவினரை நினைக்கிறாங்களோ, அதாவது நேசிக்கிறாங்களோ, அவங்க சொர்க்கத்துக்கே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். பெரிய ரகசியம். ஆனால் டைரெக்டாக சொல்லலை. அங்கே ஒன்று இங்கே ஒன்றா ஞானம் வெளிப்பட்டு இருக்குது. அதனால் அவங்களுக்கு புரியல. ஸோ பலவிதமான அநீதிகள் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு உக்ரைனில் இருக்கிறாங்க, குடும்பம்லாம் பிரிஞ்சிடுச்சு. அப்போ இது இதுக்கு யாரு காரணம்? அமெரிக்கா தான் காரணம், அல்லது உக்ரைன் அதிபர் தான் காரணம், அல்லது ரஷ்ய அதிபர் தான் காரணம். அந்த கோபம் அப்போ இருக்கும்போது என்ன ஆகுன்னா சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான, ஏன்னா இந்த சிந்தனையிலே இருக்கிறனால சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்போ எல்லாமே எந்த பற்று எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் கல்யாணம் பண்ணாதவங்க பாக்கியசாலிகள் இல்லையா? நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, அப்புறம் நமக்கு ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்மளை பார்த்துக்க ஒருத்தர் தேவையாச்சு.
என்ன நடக்கும்னா, இப்போ கல்யாணம் ஆகலைன்னா தனியாகவே இருப்பாங்க. கல்யாணம் ஆனாலும் நீங்கள் தனியாக ஆக்கப்படுவீங்க அப்படின்னு அர்த்தம். எல்லாரும் உங்களை விட்டு பிரிவாங்க. அப்போது பயங்கரமாக வலிக்கும். அந்த வலியிலிருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் உறவுகளை உருவாக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ தனியாக இருக்க பயமாக இருக்குதே, கடவுளோட வாழ கற்றுக்கோங்க. நான் ஒளிப்புள்ளியாக இருக்கிறேன், என்னுடைய தந்தை சிவபரமாத்மா என் கூடவே இருக்கிறார். ரெண்டு பேரும் ஒளிப்புள்ளியாக இணைந்தே இருந்து உலகத்திற்கு சக்தி கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த சிந்தனை இது ஃபுல்லாக ஆழமானது. அந்த பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் கொடுக்குற அந்த முரளியை தினம் கேட்க கேட்க உங்களுக்கு இந்த ஆழம் புரியும். ஸோ அதை கேட்க கேட்க தான் அது உங்களுக்கு, அதாவது கேட்ட உடனேவும் புரியாது. இறைவனை நினச்சி அந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துல இருந்தெல்லாம் விலக விலக ஆத்மா தூய்மையாகும். அப்போ தான் புத்திக்கு இது புரியவே செய்யும் இதோடைய ஆழம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்து புராண கதையில் கடுமையாக தவம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க கோபப்பட்டோன்னே அந்த தவத்தின் பலனெல்லாம் போயிடுச்சுன்னுவாங்க. அது எல்லாமே பிரம்மகுமாரிகளை குறிக்கிறதும் இல்லையா? இறைவனை நினைத்து நினைத்து ஆத்மாவுக்கு சக்தியை ஏற்றுறோம். அதை மீறி நீங்கள் கோபப்படுறீங்க அல்லது காம வயப்படுறீங்க, இது எல்லாமே ஆத்மாவுடைய சக்தியை குறிச்சிடும். சக்தி குறைய குறைய சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் வர மாட்டீங்க, கொஞ்சம் லேட்டாக தான் வருவீங்க, அல்லது திரேதாயுகத்துக்கு வருவீங்க உங்கள் சக்திக்கு ஏற்ப. அந்த சக்தி அதிகமாக அதிகமாக நீங்கள் ஆனந்த நிலையிலே இருப்பீங்க, என்ன ஆனாலும் சரி. ஸோ இதோட நினைவாக ஒரு கதை கூட இருக்கும். ஒருத்தருடைய கையை வெட்டிட்டாங்க, ஒரு சித்தர் கையை, அவர் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நமக்கு நடக்கும். அதை வெட்டுற விஷயம் கிடையாது. ஏன்னா ஸ்தூலமாக இருக்கிற வலி பெரிய வலி கிடையாது, மனதில் வர்றது தான் பெரிய வலி. அதுக்கு காரணம் பற்று. ஸோ அந்த பற்றை ஃபுல்லாக கட் பண்ணி இறைவன் நினைவிலே இருந்தீங்கன்னா சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவியாக ஸ்ரீ நாராயணன் பதவியை நீங்கள் அடைய முடியும். ஸோ இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு சதா இறைவன் நினைவிலே இருங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.